ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா யோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா மானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் 32வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நவாக்னி சக்கரத்தில் இருந்து நமக்கு அருள்பாலிக்கின்ற அன்னை பராசக்தியின் பெருமையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஆமே சதாசிவநாயகியானவள், ஆமே அதோ முகத்து உள்ளறிவு ஆனவள், ஆமே சுவையொளி ஊறு ஓசை கண்டவள், ஆமே அனைத்துயிர் தன்னுளும் ஆமே. ஆமே சதாசிவநாயகி ஆனவள். சதாசிவமூர்த்திக்கு ஆன்ம சக்தியாக விளங்குபவள் அன்னை பராசக்தி. ஆமே அதோ முகத்து உள்ளறிவு ஆனவள். இறைவனின் அதோமுக சக்தியும் இவளே. அதோமுகம் என்பது இறைவனின் கீழ்நோக்கிய முகம். ஐந்து முகத்தோடு அதோமுகம் சேர்த்து என குருபரர் கந்தர் கலிவெண்பாவில் கூறியுள்ளார். ஆமே சுவை ஒளி ஊறு ஓசை கண்டவள். ஐம்புலனின் உணர்வாக இருக்கின்ற சுவை, ஒளி, ஊறு, ஓசை மற்றும் வாசம் எனும் ஐம்பொறி இயக்கத்திற்கும் அவளே ஆதாரமாக இருக்கிறாள். ஆமே அனைத்துயிர் தன்னுளுமாமே. எல்லா உயிராகவும் எல்லா உயிர்கள் தன்னுள் கொண்டவளாகவும் இருப்பவள் அன்னை பராசக்தியே என அன்னையின் பெருமையை கூறுகிறார். இதைத்தான் அவர் ஆமே சதாசிவநாயகியானவள், ஆமே அதோ முகத்து உள்ளறிவானவள், ஆமே சுவையொளி ஊறு போதை கண்டவள், ஆமே அனைத்துயிர் தன்னுளுமாமே. சதாசிவமூர்த்திக்கு ஆன்மசக்தியாக விளங்குகின்ற அன்னை பராசக்தியே இறைவனின் அதோமுக சக்தியானவளும் ஐம்புலன் மூலமான சுவை, ஒளி, ஊறு, ஓசை, வாசம் எனும் ஐம்பொறி இயக்கத்திற்கு ஆதாரமாகவும் எல்லா உயிர்களாகவும் அந்த உயிர்களை எல்லாம் தன்னுள் அடக்கியவளாகவும் இருப்பது நவாக்னி சக்கரம் வழியாக நமக்கு அருள்பாலிக்கின்ற அன்னை பராசக்தி என பராசக்தியின் பெருமையை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.